எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் குழம்பு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க, அது கூட கொஞ்சமாக விளக்கெண்ணையும் சேர்த்து விட்டுக்கோங்க. சீரகம் போட்டு பொரிஞ்ச பின்னாடிங்க ஒரு கப் நிறைய சின்ன வெங்காயம்ங்க, அது கூட வெள்ளை பூண்டுங்க, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது வணங்கின பின்னாடி கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறங்க தேவையான அளவு வரமிளகாத்தூளுங்க, மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனில் அளவாக போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்பூன் நிறைய மல்லித்தூள் போடுங்க, இல்லைன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க, சரியாக இருக்கும். இப்போ வந்துங்க பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசாங்க, குருமிளகு இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்திங்க. இது வந்து கருகாமல் நல்லா பெரட்டி ஆறுறக்கு விட்டுருங்க. ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாங்க. இப்போ சுத்தம் பண்ணி வச்ச மட்டனை போட்டுங்க. கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க, உப்பு இதெல்லாம் போட்டுங்க. நல்லா மட்டன் பீஸ் திரண்டு வந்த பின்னாடிங்க நம்ம அடித்து வச்ச மிளகா சேர்த்திங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுணுங்க. நான் இன்றைக்கி நீங்கள் மட்டனை பொறுத்து எத்தனை விசில் சேர்த்தி வேணுமோ அப்படி விட்டுக்கோங்க. மட்டன் பீஸ் வந்து நல்லாவே வெந்திருந்ததுங்க. இப்போ வந்து குழம்பு அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்கிறதுக்கு விட்டுட்டுங்க தாளித்து விட்டுடலாங்க. நம்ம சின்ன வெங்காயங்க, வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு தாளித்து விட்டுங்க. உங்களுக்கு வந்து குழம்பு எவ்வளோ கெட்டியாகணுமோ அவ்வளோ தூரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் ஊற்றிங்க. சும்மா ஒரு ரெண்டு கொதி விட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே மட்டன் குழம்பு ரெடி ஆயிருங்க. ஒயிட் ரைஸ் வச்சுங்க இந்த மாதிரி மட்டன் குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி குழம்புக்குங்க ஒரு எட்டு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துனுங்க. அதுக்கு தகுந்த ரேஷியோ மல்லித்தூள் போட்டுனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.